Hello, welcome to Reva's Arts. காலியான அக்ரலிக் பெயிண்ட் பாட்டில் யூஸ் பண்ணி ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறேன். நான் எப்போவுமே ஃபெவிக்ரில் பிராண்டில் இருக்கிற அக்ரலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணுவேன். பெயிண்ட் காலியானதுக்கப்புறமா அதை தண்ணியில் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இதில் இருக்கிற இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு க்ளே ஒர்க் பண்ணுறதுனால ஒரு போர்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது என்கிட்ட இருந்த க்ளே எடுத்துக்கிறேன். இந்த க்ளே வந்து ஹோம்மேடாக நான் செஞ்சு வச்சுருந்த க்ளே. இந்த கிராஃப்ட்டுக்காக பேப்பர் க்ளே இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஹோம்மேடாக நீங்கள் செஞ்சுருக்கிற எந்த க்ளேனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபோமி க்ளே இருந்ததுன்னா அது லைட் வெயிட்டாக இருக்கும், அதனால் அது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த க்ளே எடுத்து ரோல் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வச்சு கவர் பண்ணாலும் சரி. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரோல் பண்ணலை, அப்படியே கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பாட்டில் சுற்றி இருக்கிற மாதிரி நான் வந்து இதை ஒட்டியிருக்கேன். இப்படி ஒட்டும்போது சில இடங்கள் கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால கையில் இப்படி எடுத்துகிட்டு நம்ம இதை நல்லா ரோல் பண்ணிக்கணும். இப்படி ரோல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து நான் ரோல் பண்ணிக்கிறேன். க்ளே கையில் ஒட்டுற மாதிரி ரொம்ப சாஃப்டான க்ளேவாக இருந்துச்சுன்னா நீங்கள் கை வச்சு ரோல் பண்ணாதீங்க, ஃபிங்கர் பிரிண்ட்டெல்லாம் அப்படியே விழுகிற மாதிரி இருக்கும். அதனால ஸ்பாஞ்ச் அல்லது அக்ரலிக் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது டாப் அண்ட் பாட்டம் ஃபுல்லாகவே வந்து இந்த ஒயிட் கலர் க்ளே யூஸ் பண்ணி கவர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் திரும்பவும் ஒயிட் கலர் க்ளே எடுத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய சைஸில் பால் மாதிரி இதை நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எதுவும் விழுகாமல் இருக்கிறதுக்காக தான் நான் அக்ரலிக் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை யூஸ் பண்ணி ஒரு பால் மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பிளாக் கலரில் க்ளே எடுத்திருக்கேன். ரெண்டு ஈக்குவல் பார்ட்டாக எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அந்த க்ளேயை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நான் ரோல் பண்ணிக்கிறேன். இப்படி ரோல் பண்ணும்போது ஒரு சைடில் கொஞ்சம் நல்லா தடிமனாக இருக்கிற மாதிரியும் இன்னொரு சைடு கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரியும் ரோல் பண்ணிக்கிறேன். இப்போது பாட்டிலில் க்ளே ஒட்டி வச்சுருந்தோம்ல, அதுக்கு மேலே நம்ம பால் மாதிரி செஞ்சுருந்தா அந்த ஒயிட் கலர் க்ளே எடுத்து ஸ்டிக் பண்ணியாச்சு. அடுத்து ரெண்டு பீஸ் செஞ்சிருந்தேன்ல, அதை வந்து இதுக்கு கை மாதிரி வச்சு நான் ஒட்டிக்கிறேன். தின்னாக இருக்கிற சைடு வந்து அப்படியே பேக் சைடில் போயிடணும். கொஞ்சம் திக்காக இருக்குல்ல அந்த சைடு வந்து கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரி பார்த்து ஒட்டிக்கோங்க. க்ளே கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் சும்மா ஒட்டினாலே அது ஒட்டிக்கும். ஒருவேளை கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு செஞ்ச மாதிரியே ரெண்டு பீஸ் செஞ்சுட்டு இந்த டாலுக்கு காலுக்காக வச்சு நான் ஸ்டிக் பண்ணிட்டேன். அடுத்து பிளாக் கலரில் க்ளே எடுத்திருக்கேன். அதை வந்து ரோல் பண்ணிக்கோங்க. இல்லை என்ன மாதிரியே கையில் வச்சு நல்லா ஃப்ளாட் ஆக்கிட்டு ஸ்கெட்ச் பென் அல்லது மார்க்கர் பென்னோட மூடி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லைனா வேறு ஏதாவது சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணக்கூடிய ஆப்ஜெக்ட் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போது பிளாக் கலர் க்ளேயில் சர்க்கிள் ஷேப்பில் ரெண்டு பீஸ் கட் பண்ணியிருந்ததை கையில் எடுத்துகிட்டு லைட்டாக ஃப்ளாட் ஆக்கிட்டு இதை எடுத்து நான் இந்த பாண்டாவுக்கு கண்ணுக்காக வச்சு ஒட்டிக்க போகிறேன். இது செய்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அக்ரிலிக் பெயிண்ட் அல்லது ஏதாவது பெயிண்ட் மார்க்கர் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கண்ணெல்லாம் வரைஞ்சிக்கோங்க.
இப்போ சர்க்கிள் ஷேப்பில் இன்னொரு பீஸ் கட் பண்ணியிருந்தல அதையும் கையில் வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ளாட் ஆக்கிட்டு அதை எடுத்து நான் இன்னொரு கண்ணுக்காக வச்சு ஒட்டிக்கிறேன். இதை ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் ஒயிட் கலரில் க்ளே எடுத்துகிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது பிளாக் கலர் க்ளேயை ஃப்ளாட் பண்ணோம்ல அதே மாதிரி இந்த ஒயிட் கலர் க்ளேயும் ஃப்ளாட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்கணும். எடுத்துகிட்டு இந்த பிளாக் கலர் ஐஸ் இருக்குல்ல அதுக்கு மேலேயே அந்த ஒயிட் கலரையும் நம்ம ஸ்டிக் பண்ணணும். இந்த பிளாக் கலரில் ஐஸ் வச்சுருக்கோம்ல அதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒயிட் கலர் கிளே ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் பிளாக் கலர் கிளேயில் குட்டி குட்டியாக ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து மஸ்டர்ட் சீட் இருக்குல்ல அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஐபால் மாதிரி செஞ்சுட்டு இதில் வச்சு நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இல்லை உங்ககிட்ட கூகுளி ஐஸ் இருந்ததுன்னா அதை வந்து இதுக்காக நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டு கண்ணுமே நான் ஸ்டிக் பண்ணிட்டேன். இது வந்து நல்லா ஸ்டிக்காகி இருக்கிறதுக்காக தம் ஃபிங்கர் யூஸ் பண்ணிவிட்டு ஜென்டிலாக லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அடுத்து திரும்பவும் பிளாக் கலரில் க்ளே எடுத்துகிட்டு அதை நல்லா கையில் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். சர்க்கிள் ஷேப்பில் ரெண்டு பீஸ் கட் பண்ணிவிட்டு இன்னொரு சர்க்கிள் ஷேப் இருக்கிற மாதிரியான ஏதாவது ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம சர்க்கிள் ஷேப்பையே ஹாஃப் மூன் மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். அப்படி கட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து இந்த பாண்டாவோட காதுக்கு கரெக்டாக இருக்கும். வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு அப்போ கிளியராக புரியும். இப்போ இந்த கட் பண்ண பீஸ் ரெண்டையுமே எடுத்து இந்த பொம்மையோட காதுக்காக வச்சு நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். அடுத்து பிளாக் கலரில் க்ளே எடுத்து அதை நல்லா ரோல் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு எடுத்துகிட்டு அதை வந்து இந்த பொம்மைக்கு மூக்கு மாதிரி வச்சு நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இந்த பொம்மையோட நோஸ்க்காக நான் வந்து ஒரு குட்டி ட்ரையாங்கிள் மாதிரி செஞ்சுட்டு அதை நான் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து பிங்க் கலர் க்ளே யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ட்ரையாங்கிள் மாதிரி பண்ணிவிட்டு ரெண்டையும் ஒன்றோட ஒன்றா ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து ஒரு போ மாதிரி இருக்கும். இதை எடுத்து நான் ஒரு சைடில் மட்டும் இந்த பாண்டாவுக்கு நான் மேலே எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து சின்ன சைஸில் ஒரு மஸ்டர்ட் அளவுக்கு கொஞ்சம் க்ளே வந்து ஒயிட் கலரில் எடுத்துகிட்டு அதை நல்லா ரோல் பண்ணிவிட்டு இந்த போக்கு சென்டரில் வச்சு நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன். அடுத்து வந்து பிளாக் கலர் க்ளே யூஸ் பண்ணிவிட்டு ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி நான் க்ளேயில் ரெடி பண்ணி இதை ஸ்டிக் பண்ணியிருக்கேன். இப்போ டால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஒரு ரெண்டு மெத்தடில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு கம்பி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அலுமினியம் வயர் தான். சின்னதும் பெருசுமாக ஒரு நாலு பீஸ் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு மாஸ்கிங் டேப்போ இல்லைன்னா ஏதாவது செல்லோ டேப்போ யூஸ் பண்ணிவிட்டு எட்ஜில் மட்டும் நான் வந்து டேப் யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா எல்லா சைடும் இருக்கிற மாதிரி கொஞ்சம் நான் இதை பெண்ட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது இதை எடுத்து இந்த பாண்டாவோட ஒரு கையில் மட்டும் இதை நல்லா அழுத்தமாக வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் நாலு அலுமினியம் வயர் யூஸ் பண்ணியிருந்ததுனால நாலு கலரில் ஃபோமி கிளே எடுத்து அதை பலூன் மாதிரி செஞ்சுட்டு இந்த வயரில் மாட்டி வைக்க போகிறேன். இந்த நாலு கலருக்கு பதிலாக சேம் கலராகவோ இல்லை ஏதாவது ரெண்டு கலராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது மாதிரி செய்யும்போது இந்த பாண்டா இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு நாலு பலூனை கையில் வச்சு பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் ஃபஸ்ட் மெத்தட். இதை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
செகண்ட் மெத்தட் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னா, நாலு அலுமினியம் வயருக்கு பதிலாக ஒரே ஒரு அலுமினியம் வயர் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். எடுத்துகிட்டு அதை வந்து இந்த பாண்டா கையில் வச்சுருக்கிற மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளிப் எடுத்திருக்கேன். இந்த கிளிப்பில் கொஞ்சம் மட்டும் ஹார்ட் க்ளூ கன்லேருந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து இந்த வயர் இருக்கு இல்லையா, அதில் வச்சு நான் மேல் பக்கமாக வச்சு ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இதை ஸ்டிக் பண்ணிவிட்டு இந்த கிளிப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட பெயிண்டிங்கோ இல்லைனா ஏதாவது குட்டி குட்டி ட்ராயிங் நீங்கள் பண்ணியிருந்தாலோ இல்லை உங்களோட ஃபோட்டோஸ் ஏதாவது இருந்ததுனாலோ அதை எடுத்து இந்த கிளிப்பை ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த பாண்டா உங்களோட பெயிண்டிங்கை அப்படி தூக்கி பிடிச்சிட்ருக்கிற மாதிரி தெரியும். ஃபோட்டோ வச்சுருந்தாலும் உங்களோட ஃபோட்டோவை இந்த பாண்டா எடுத்து வச்சுருக்கிற மாதிரி காமிச்சிட்ருக்கிற மாதிரி தெரியும். இந்த கிராஃப்டை செஞ்சதுக்கப்புறம் ஷோகேஸ்லேயோ அல்லது உங்களோட ஸ்டடி டேபிள்லேயோ எடுத்து வச்சுட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கிராஃப்ட் செய்யும்போதே இதுக்குள்ளக்க ஒரு காலியான அக்ரலிக் பெயிண்ட் பாட்டிலை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். அதனால இந்த கிராஃப்ட் செய்கிறதுக்கு க்ளே அளவு வந்து ரொம்ப கொஞ்சம் தான் தேவைப்படும். டால் மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் க்ளே இருந்தாலே அதை யூஸ் பண்ணி இந்த கிராஃப்டை நீங்கள் அழகாக செஞ்சுருவீங்க. இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த கிராஃப்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு ஐடியாவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பிடிச்சிருந்தா கூட இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.